உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாத பலன்கள். ஏன்னா இந்த மே மாதத்தில் ஆகக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் சந்தித்த இனம் புரியாத பாதிப்புகள், ஏன்னா ஜென்ம குரு இனம் புரியாத பயத்தையும் பதட்டத்தையும் சில நம்பிக்கை துரோகங்களையும், யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப முடியாமல், யாரை நம்பக்கூடாதோ அதில் நம்பி இறங்கக்கூடிய நிலைகள், இதனால் நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் மேல அபிப்பிராயம் வச்சிங்கன்னா யோசிக்க மாட்டீங்க, அவங்களுக்காக எவ்வளவு வேணாலும் இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நம்பி பல விஷயங்கள் இறங்குனது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடையவர்கள், உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்களுடைய நட்பு ரீதியில் எல்லா விதத்திலையுமே முழுமையான ஒரு அபிப்பிராயத்தோட சில விஷயங்களை விசாரிக்காம கூட இறங்கி சில சுபகாரியங்கள் மட்டும் நான் சொல்ல வரலை, குடுக்கல் வாங்கல் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா விதத்திலையுமே தான் நான் சொல்கிறேன். அப்போது இதனுடைய விளைவுகள் நம்பி இறங்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்கள் ஒன்று இறங்கி பாதிப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இவர்களது சுயரூபமே இன்னைக்கு உங்களுக்கு தெரியுது. ஆக உங்களை பகடக்காய பயன்படுத்தணுன்ற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய பலவீனம் என்னன்னா அபரிவிதமான மற்றவங்க மேலே வைக்கக்கூடிய ஒரு அன்பும் பாசமும் தான். அப்போது இதனால் இதை உங்களுக்கு ஒரு வீக் பாயிண்டாக பயன்படுத்தி மற்றவங்களுடைய சுயநலத்துக்காக சில விஷயங்கள் செய்த சில வேலைகளால் நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி மீண்டும் வந்தால் அந்த இடத்துல கூட நீங்கள் நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நல்லதை செய்வீங்க. ஏன்னா கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க ரிஷபராசி அன்பர்கள். அதுவும் சதா தெய்வ சிந்தனைகளுடனும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்களும் பொது விஷயத்தில் நிறைய உடன்பாடு இறங்கி நிறைய நல்ல விஷயங்களை செய்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தான் இப்பேற்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு ஒரு தொழில் ரீதியில் பார்ட்னர்ஷிப்ல இருந்து, கொடுக்கல் வாங்கல் ரீதியிலிருந்து, நம்பி கொடுத்த பணத்திலிருந்து எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக தடையாக வந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாயிட்டீங்க. நீங்கள் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை இன்னைக்கு உங்களை சூழ்ந்து நிற்கிது. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த அடி எதை நோக்கி எடுத்து வைக்கிறது, நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியல. உண்மையே உண்மையிலே சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ சாதாரணமாக வாங்கின ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பிரச்சனை இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா, இப்போ பார்த்தா பத்து இருபதுட்டு இன்னைக்கு கணக்கில்லாம எப்படிதான் இவ்வளோ கடன் உருவாச்சுன்னு தெரியலன்ற அளவுக்கு ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் உட்காந்து உங்களுடைய கடன் இவ்வளோதான் இருக்குன்ட்டு கூட கணக்கு போடாத அளவுக்கு உங்களுடைய வரவு செலவுல உங்களுடைய நாணயத்தை காப்பாற்ற இன்ட்ரெஸ்ட் கூட கணக்கு பார்க்காம எவ்வளோ வேணாலும் பரவாயில்ல வாங்கி கட்டி அந்த இடத்துல நம்ம மேலே வச்ச நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் சூழ்ந்து உங்களை நோக்கி போயிட்டு இருந்தாலும் என்னைக்கு உங்களுடைய நோக்கம் என்னன்னா சாதிச்சிடுவோம், ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வெளியில் வந்துடுவோம், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், நம்ம வாழ்க்கையில் சாதிச்சிடலாம் நினைச்சிங்க இல்லையா, அது இந்த மே மாசத்துல உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா இந்த மே மாதத்துல தான் கிரக பெயர்ச்சிகளில் குறிப்பாக குரு பெயர்ச்சி வரக்கூடிய பதினைந்தாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு உருவாகுது. அப்போ இத்தனை நாளா ஜென்ம குருவா நின்று உங்க விரலே உங்க கண்ணை குத்துற அளவுக்கு உங்களோட இருந்தவங்க மட்டும் அல்லாம உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சிக்காம அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெற்ற பிள்ளைகளில் இருந்து அது எல்லாமே உங்களுக்கு எதிர்மறைவா, இதை எப்படி மீண்டும் சரி செய்து நாம் ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியுமான்ற ஒரு பயம், பதட்டம், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அருமையான இடத்தில் குரு பகவான் போய் நிற்க போறார். ஏன்னா அவர் ஜென்மத்தில் நின்று உங்களை எல்லா விதத்திலையும் பாதிக்கப்படுத்திட்டார். அப்போ அவர் தனஸ்தானமாகப்பட்ட இரண்டாம் பாவத்துல தனக்காரகன் போய் நிற்கிறார். இதுவே உங்களுக்கு பெரும் ஹைலைட். அது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் அஷ்டம சம்பந்தப்பட்ட இடம். எட்டாம் பாவத்தை குரு பார்வை பார்த்தால் தீராத பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளா தீர்வுக்கு வராத சிக்கல்கள் தீந்துரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள், தந்தை சொத்துக்கள், அதாவது தன் உட உறவு முறையில் இருந்தவங்களோ தன்னை சார்ந்து இருந்தவங்களோ அந்த இடத்துல தன் சொத்துக்களில் தேவையில்லாத டாக்குமெண்ட் பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கே தெரியாம இந்த டாக்குமெண்ட் ரீதியில சில சூழ்ச்சிகள் செய்து உங்க ப்ராப்பர்ட்டி உங்க கைக்கு வராத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் நடந்த அந்த பாதிப்புகளுக்கே தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கூட பிறந்தவங்க, ஏன் ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு திருமண முயற்சிகள் ரொம்ப நாளாக தடையாயிட்டிருக்கு.
இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு எல்லாம் கூடி வரக்கூடிய அந்த அமைவுகள் கடைசியில் பார்த்தா காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி போகுதுங்க. மனவர வரைக்கும் போயும் இன்னைக்கு திரும்பி வெளியில் வரக்கூடிய ஒரு நிலைமை, வீண் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நான் ஆளாயிட்டன்ற அளவுக்கு பாதிப்புகள். அப்போது இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற அளவுக்கு குரு பகவானினுடைய அந்த இரண்டாம் பாவத்தில் நின்று அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் நடக்காத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க போகுது. வீடு கட்டுறதுக்கு சிலர் அதற்குரிய எஸ்டிமேட்டை போட்டு அழகாக எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு குரு பார்வை வெல்ற இடம் ஆறாம் இடம். ரொம்ப நாளாக கடன் தீரலை, இந்த கடனை நான் எப்படி கட்ட போறேன், இதுலேருந்து மீண்ட நாள் வர முடியுமான்னு நினச்சி ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு நூறு சதவீதம் அதற்குரிய வழி பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை உண்டாக்கி ஒரு அழகான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. ரொம்ப நாளாக இருந்த தடைகள், அதாவது தொழில் ரீதியிலையும் சரி, வேலையில ரொம்ப இடைஞ்சல், இந்த இடத்துல வேலையே வேண்டான்னு போயிடலாமான்னு இருக்கிறேன், என் குடும்பத்துக்காக என் சூழ்நிலைக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நெருக்கடிகளும் ரொம்ப மன உளைச்சல்களும், தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வாய்ப்புகள், நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகளை சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு கொடுத்து ரொம்ப அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டு இருக்கின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஒரு அருமையான வழிகள் பிறக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பிறக்க போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அதுலேயும் ஊதிய உயர்வு கிடைக்கும். சாதாரணமாக கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய வருமானம் எனக்கு பத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எனக்கு கடன் சுமைகள் தான் இங்கே அதிகமாயிட்டு இருக்கு, இதிலிருந்து ஒரு தீர்வு இல்லையான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அருமையான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். எப்படின்னா, ஒன்று, ஒரு சிறு குறு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லைன்னா இன்னொரு இடத்துல வேலை இருக்குது அப்படின்ற ஒரு நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணலாம் தாராளமாக. ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் தான் செய்த வேலையில் உனக்கு இவ்வளோதான், இத்தனை நாள் தான் இன்னும் இருக்குது, நீங்கள் வேறு இடத்துல வேலை பார்த்துக்கலான்ற அளவுக்கு, நான் இங்கே மட்டும் சொல்லலை, வெளிநாட்டில் வேலை செய்த உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். கண்டிப்பாக சில மாறுதல்கள் ஆக வேண்டிய நிலைமையில் மாறலாமா வேண்டாமா அப்படின்ற குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதத்தில் யோசிக்காமல் நீங்கள் மாறலாம். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் இந்த குரு பெயர்ச்சியினால இடமாற்றங்கள் கிடைக்கும். அட என்னடா இடமாற்றம் கிடைக்குது, மாறலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டாம். வாய்ப்பு கிடைச்சா மாறிக்குங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதில் இந்த குரு பார்வை ஐந்தாம் ஆறாம் இடத்துல வெல்றதுனால உங்களுடைய நோய் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் தீரும். ரொம்ப நாளாக பேக் பெயின், கழுத்து ப்ளஸ் பின்னாடி, அதாவது உங்களுக்கு இந்த ஷோல்டருக்கு கீழே உங்களுக்கு முதுகு வரைக்கும் சிலருக்கு நிறைய பிரச்சனைகள், அந்த பாதிப்புகளால் கரெக்டான வேலையை செய்ய கூட செய்ய முடியாத அளவுக்கு சிரமங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. பெண்களுக்கு குறிப்பாக இடுப்புலேருந்து அதாவது முட்டி ப்ளஸ் குதிகால் வரைக்குமே ரொம்ப பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃபாக வழி இருக்கான்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி ப்ளஸ் இந்த பார்வையால் உங்களுக்கு அதற்குரிய வழியும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் கும்பத்தில் விழுது. கும்பம்ன்றது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அபரிவிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும், எந்த ரீதியில கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் கும்பத்துக்கு வரார். அது உங்களுக்கு லாப சம்பந்தப்பட்ட இடம். அப்ப லாப சம்பந்தப்பட்ட இடத்தில், அதாவது உங்களுக்கு பத்தாம் பாவத்தில் லாப சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் பாவத்தில் வரார். அப்போ குரு பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது பத்தாம் பாவம்ன்றது வேலை பிளஸ் தொழில் சார்ந்த இடம். இந்த தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாக போகுது. பெரிய லெவலில் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் உண்டாக்கிடும். புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் உகந்த நேரம். யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். அதுவும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் புது தொழில் நீங்கள் தொடங்கணும். வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு மேலே அதற்குரிய முயற்சிகள் செய்யுங்க, அதற்கு முன்னாடி வேண்டாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில வேலை இட மாற்றங்களும் நான் முதல்ல சொன்ன மாதிரி மாற வாய்ப்புகள் கிடைச்சால் மாறிக்குங்க, மாற்றங்கள் பிறக்கும். அதுலேயும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புது புது முயற்சிகளும் புது புது வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் வாங்க, இந்த இந்த இலக்கில் வந்து நில்லுங்க, உங்களுக்குரிய எல்லாமே நாங்கள் கொடுக்குறோன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் அழகாக பயன்படுத்த போகிறீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ரிஷபராசி என்பர்கள் உங்களை பயன்படுத்தி மற்றவங்க இது வரைக்கும் வாழ்ந்திருக்கலாம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் நீங்க வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. குடும்ப ரீதியில் உங்களை யார் யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய இலக்கை உருவ உருவாக்கக்கூடிய அருமையான காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. இருக்கிற ராசியிலேயே இந்த பெயர்ச்சிகள், இந்த வருடத்தில் ஆகக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளும் எல்லா கிரகங்களுடைய அமைவுகளும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா அது ரிஷபராசி என்பர்களுக்கு மட்டுமே. அதனால நீங்க இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டமும் மன உளைச்சலும் எவ்வளவோ எத்தனையோ விஷயங்களை இறங்கி செய்து நீங்கள் எடுத்து செய்த ப்ராஜெக்ட் எல்லாமே நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகி கடைசி ஒரு பர்சன்ட்ல காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்து இதனால் நிறைய மன உளைச்சல், எழுதின பரீட்சை, ஒரு அரசா அரசு உத்தியோகத்துக்காக ஒரு மெடிக்கல் ரீதியில் நீங்கள் எழுதின பரீட்சையிலிருந்து எல்லாமே பக்கம் ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்லலாம் மிஸ் பண்ணிட்டு இதனால் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த முறை பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் நடந்ததை நினச்சி வரக்கூடிய இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. அதற்குரிய வேகத்தை நீங்கள் அதிகப்படுத்தணும். ஆக ரிஷபராசி என்பவர்களுக்கு நான் சொன்னது கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் உங்களுக்கு இருக்கும், அதில் உங்களுடைய லக்னம் வேறையா இருக்கும். அந்த லக்ன பாவத்தை கொண்டு உங்களுடைய அஷ்டவர்க்க பரல்களில் இந்த குரு சனி ராகு சாரி குரு சனி பிளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானிலிருந்து செவ்வாய் பகவான் வரைக்கும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கான்றது ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கு ஒருவேளை நாலுக்கு மேலே இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். டவுன் ஆச்சுன்னா நாலுக்கு கீழே அது ரொம்ப நெகட்டிவ் ஆகிடும். அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.